திருப்பத்தூர் அருகே வாகனங்களில் கடத்தி வரப்பட்ட 15 பெட்டி வெளிமாநில மது பாக்கெட்டுகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். திருப்பத்தூரை அடுத்த CK ஆசிரமம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வெளிமாநில மது பாக்கெட்டுகள் பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலை அடுத்து தனிப்பிரிவு போலீசார் அங்கு விரைந்து சென்று சோதனை மேற்கொண்டனர். அப்போது அங்கு நின்று கொண்டிருந்த கார் மற்றும் இருசக்கர வாகனங்களை சோதனையிட்ட போது அதில் 15 பெட்டியில் வெளிமாநில மது பாக்கெட்டுகள் இருப்பது தெரிய வந்தது. போலீசார் வருவதை கண்டதும் கடத்தல் நபர்கள் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களை அங்கே விட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். இதை அடுத்து கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் மற்றும் 4 இருசக்கர வாகனங்கள் மற்றும் 180 மில்லி லிட்டர் கொண்ட 720 மது பாக்கெட்டுகள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பறிமுதல் செய்யப்பட்ட மது பாக்கெட்டுகளின் மதிப்பு மட்டும் சுமார் 65,000 ரூபாய் என போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.